ஒரு நிமிடம் கூட சந்தோஷத்தை அனுபவிக்காத ராசி சிம்ம ராசி. ஒவ்வொரு நாளும் தனிமையை நோக்கி நகரக்கூடிய ராசி சிம்ம ராசி. வாழ்க்கையில் ஏன் பிறந்தோம் என்கின்ற கொஸ்டின் மார்க் விடை தெரியாமல் இருப்பவர்களும் இந்த சிம்ம ராசிக்காரங்க தான். தாய் தந்தையரே உதவி செய்யாமல் அவர்களுடைய எந்த விதமான சந்தோஷமும் இல்லாமல் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு அர்த்தம் தெரியாமல் வாழக்கூடிய ராசி சிம்ம ராசி. என்றாவது ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கை மாறும் என்கின்ற நம்பிக்கையுடன் இருக்கக்கூடிய ராசி சிம்ம ராசிங்க. சிம்மராசிக்கு சூரிய பகவான் அதிபதியாக இருந்தாலும் பிறரிடம் உண்மைக்காக கை கட்டி வாய்ப்புத்தி வாழும் வாழ்க்கை அதிகம்ங்க. உண்மையாக நேர்மையாக அன்பாக நீங்கள் இருந்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களை ஒரே நிமிஷத்தில் உங்கள் வழி கொண்டு வந்துடலாம். இவனை அடக்க என்ன வழி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்களுடைய அன்பு ஒவ்வொரு சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும்னு சொல்லாங்க. அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை சிம்ம ராசினியர்களே, ரகசியம் பரம ரகசியம் அப்படிங்கிற இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரகசியங்கள் ஒவ்வொன்றும் உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறது மெயின்ங்க. ஏன்னா ரகசியம் அப்படிங்கிறது என்னன்னா, வாழ்க்கையில் செய்யும் தவறுகளை சுட்டிக்காட்டி அதை சரி செய்யக்கூடியதும் ஒன்று. நம்ம எந்த விஷயத்துல முன்னேறணுங்கிறதுக்கு விடையே தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம் பாருங்க. ரெண்டு, லாஸ்ட் ஒரு விஷயம், இந்த ஒரு விஷயத்தினால இவ்வளவு பெரிய மாற்றம் வருமா அப்படிங்கிறதும் சரி. சிம்மராசி நேயர்களே, உத்திரம் பூரம் மகம் நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. காலபுருஷ தத்துவத்தின்படி ஐந்தாவது ராசி. குழந்தை பிறப்பதே பெரிய போராட்டமாக இருப்பது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு தான். திருமணம் ஆவதும் பெரிய போராட்டமாக இருக்கும். இந்த ரெண்டும் போராட்டமாக அப்படின்னா, திருமணம் அப்புறம் வாழ்கிறாங்க பாருங்க வாழ்க்கை, அது அதை விட போராட்டமாக இருக்கும். அந்த குழந்தைக்காக தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து விட்டு அந்த வாழ்க்கையில் வேலை, பணம், மரியாதை அனைத்தையும் இழந்து விட்டு வாழ்க்கையில் என்னைக்கான ஒரு நாள் தன்னுடைய பிரச்சனை சரியாகும் நம்பிக்கிட்டு ஒவ்வொரு நிமிஷத்தையும் நடக்கக்கூடிய சிம்ம ராசினியர்களுக்கு அன்பால் ஏமாற்றப்பட்டு கடந்த 1.5 வருடத்தில் வேலை போய் மனதில் நிறைய வலிகளை சுமந்து பணம் காசு அப்படிங்கிறதோடைய வேல்யூவை இப்போதான் புரிஞ்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு தடம் மாறும் என்பது போல் வாழ்க்கையில் இவர்கள் சில விஷயங்களில் தடுமாறியதால், தடம் மாறியதால் இன்று இவர்கள் மட்டும்தான் வேதனைப்படுறாங்களே தவிர இவங்க சுற்றி உள்ளவங்க எல்லாம் இவங்களை நோக்கி பொறாமை குணத்தை மட்டும்தான் அனுபவிக்கிறார்கள்.
சூரியன் எப்படி எல்லா கிரகங்களுக்கும் தலைவனாகவும் ஒரு ஆளுமை திறம் உடையவர்களாகவும் இருக்கிறார்கள், அதே போல்தான் நீங்களும். உங்களை சுற்றியுள்ளவர்கள் எல்லாருக்கும் நீங்கள் தான் தலைவன், நீங்கள் தான் ஆளுமை தன்மை அதிகம் உடையவர்கள். ஒரு ஆஃபீஸில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ், ஐஏஎஸ், கலெக்டர், அதே மாதிரி ஆடிட்டர், வக்கீல், ஏன் மருத்துவத்துறையில் உயரிய படிப்புகள், ஒரு கல்லூரியில் முக்கியமான பொசிஷனில் மாணவர் சங்க தலைவர், அரசியல், எந்த மாதிரி விஷயங்களை எடுத்தாலும் சரி, ஒரு கட்சியின் தலைவராக இருக்கும் பட்சத்திலும் சிம்ம ராசிக்குண்டான பலன்கள் அதிகம், உத்வேகம் அதிகம். ஒரு சிம்ம ராசிக்காரங்க அவங்களுடைய ஆளுமை தன்மை அவங்களுக்கே தெரியாது. அவங்க நினைச்சாங்கன்னா 10 போதி தர்மருக்கு சமம், 100 விவேகானந்தருக்கு சமம். நீங்க நினைச்சீங்கன்னா எவ்வளவு பெரிய ஆளை வேணா உருவாக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு உண்டு. ஆனா உங்களுக்கு பெரிய மைனஸ் என்ன தெரியுமா? உங்களால உங்களுக்கே ஒரு சந்தோஷத்தை கொடுத்துக்க முடியாது, உங்களால உங்களுக்கே பெரிய சீரப் பண்ணிக்க முடியாது. அதுதான் உங்களுக்கு பெரிய மைனஸ். நீங்க எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவர்கள், எல்லாருக்கும் வேலை வாங்கி தரக்கூடிய பண்பு உடையவர்கள். ஆனால் உங்களுக்கு ஒரு பையன் வேலை வாங்கி தர மாட்டான். உங்களுக்கு ஹெல்ப் நீங்கள் ஃபோன் பண்ணி பாருங்க, ஒரு பையன் ஃபோனே எடுக்க மாட்டான். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை உபயோகம் மட்டுமே படுத்திக் கொள்வார்கள். அதாவது உங்களை யூஸ் பண்ணிப்பாங்களே தவிர உங்களை வச்சு காரியம் சாதித்து கொள்ளும் நபர்கள் உங்களுக்கு ஒரு காரியம்னா இறங்கி வரவே மாட்டாங்க. உங்களுடைய எந்த விதமான சுகம் துக்கங்களில் கலந்து கொள்ளவே மாட்டார்கள். உங்களிடம் ஒருத்தங்க நயமாக பேசுகிறாங்க, வலிய வந்து பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு உங்களால் ஏதோ ஒரு காரியமாக வேண்டும் என்கின்ற அர்த்தம். மன ரீதியாக சொல்கிறேனே, ஒவ்வொரு சிம்மராசிக்காரங்களும் வருத்தப்படுறதும் வேதனைப்படுறதும் சொல்லி மீள முடியாது. விசுவாசம் அதிகம் உடையவர்கள் யார் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க தான். காதலில் அன்பை செலுத்தக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரங்க தான். காமத்தில் உச்ச நிலையை அடையக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரங்க தான். இவங்க ஒரே ஒரு தப்பு மட்டும் பண்ணுவாங்க. என்னன்னா, தான் எப்படி இருக்கோமோ அதே மாதிரி கண்ணாடி மாதிரி அடுத்தவங்க இருக்கணும்னு எதிர்பார்த்து ஏமாந்துருவாங்க. உண்மையாக ட்ரஸ்ட்டாக இருப்பாங்க. அவங்களால முடியல, அவங்களால கஷ்டப்படுறாங்கனாலும் அந்த அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். இன்னமும் ஒரு விஷயம் மேலே போய் சொல்கிறேனே, உண்மையாக இருந்தால், உண்மையாக மட்டும் இருந்தால் ஒரே நேரத்தில் 5 பேர் என்ன 10 பேரிடம் கூட ஒரே மாதிரி அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரங்க தான். சிம்மராசிக்காரங்களை நம்ம லவ் பண்ணுறோம், திருமணம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தில் பெனிஃபிட் அடைஞ்சிட்டோம்னு சொல்லலாம். ஆனால் அதே சிம்மராசிக்கு மகரமும் மீனமும் ஒத்தே போகாது. இந்த கட்டத்தில் அவங்க திருமணம் பண்ணும்போது வாழ்க்கையில் சில விஷயங்களை துறந்து விட்டு தான் செய்ய வேண்டும். எந்த இடத்துலையுமே அடுத்தவங்களுடைய உணர்வுக்கு மதிப்பு அளிக்கக்கூடியவர்கள். ஆனால் சிம்மராசியை பற்றி யாருமே கவலைப்பட மாட்டாங்க. செப்டானா, இருக்கானா, போனானா, சாப்பிட்டானா, ஏமாத்தணுமா கூப்பிட்றா சிம்மராசிக்காரங்களா அப்படின்னு கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு இளிச்சவாய்த்தனம் அதிகமாக உடையவர்கள் இந்த சிம்மராசிக்காரங்க. ஒருத்தங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா என்ன நினைப்பாங்க? இனிமேல் நம்மளால் எழுந்திரிக்க முடியாது, இனிமேல் நம்ம கஷ்டம்னு நினைப்பாங்களா? ஆனால் சிம்ம ராசிக்காரர்கள் இதுக்கப்புறமும் நம்மளால் ஜெயிக்க முடியும், நம்ம அடுத்த லெவலுக்கு வர முடியும் அப்படின்னு நம்புவாங்க. கஜினி முகமது மாதிரி 18 முறை என்னங்க 20 முறை கூட போராடி வெல்லக்கூடிய அமைப்பு சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. இவங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ் என்ன, ஒரு முறை தோற்று விட்டோம் என்கின்ற எண்ணம் இல்லாமல் அடுத்த முறை தோக்க போகிறோம்னாலும் சரி ஜெயிக்க போகிறோம்னாலும் சரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்குங்கிற நம்பிக்கையில் போராடுறாங்க பாருங்கள். அதுதான் சிம்மராசியோட மிகப்பெரிய வரம். ஒரு பெருந்தன்மை அதிகமாக இருக்கும், கோபம் அதிகமாக இருக்கும், விட்டு கொடுத்தல் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு ரன்னிங் ரேஸ் ஓடுறாங்க அப்படின்னா தான் ஃபஸ்ட்டு வரணுங்கிறதுக்காக எவ்வளவு தூரம் வேணால் உண்மையாக போராடுவாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் உண்மை நேர்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சூரியனை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ ஞாயிற்றுக்கிழமை இறை வழிபாடு செய்வது மிக மிக நலம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை சூரியனார் கோவில் சென்று வழிபடுவது ரொம்ப நலம். ஏன்னா இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா 9 நவகிரகத்தில் 8 நவகிரகங்கள் கோவில் இருக்குது. இல்லை சூரியனும் குருவும் எதிர்த்தாப்புல எதிர்த்தாப்புல. சூரிய பகவானுக்கு முழுவதுமாக குரு பார்வை பெற்ற ஸ்தலம். 7 கிரகங்கள் தனி சன்னதிகளாக அமையப்பட்டுள்ளன. இங்கே சூரியனை சுற்றி எல்லா கிரகமும் இருக்கும். ஸோ ஒரு நவகிரகம் தனி சன்னதியாகவும் சூரியனுக்கு குருவையும் பார்த்த ஒரு பெருமையுடைய கோவில். சிம்ம ராசிக்காரங்க ஆவணி ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை ஞாயிற்றுக்கிழமை சென்று வழிபடுவதன் மூலம் அரசாங்க தேர்வில் வெற்றி பெறுவதற்கும் வாழ்க்கையில் மேலே வருவதற்கும் கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். மற்ற ஞாயிற்றுக்கிழமை செல்லும்போது 6 to 8 செல்லுங்க. கோதுமை தானம் பண்ணுங்க, விளக்கு போடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வெளியூர் வெளிநாடுகள் எங்கே இருந்தாலும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. வாழ்க்கையில் பல பல நன்மைகள் கிடைக்கும். என்றைக்குமே சிம்மராசிக்காரங்க தலைக்கு மேலே கையை தூக்கி வணங்கும் போது தன்னுடைய மனம் நெகிழ்ந்து நிறைய நல்ல உணர்ச்சியான விஷயங்கள் நடப்பதற்கு பாசிபிலிட்டி உண்டு. ஆனால் காதல் தோல்வி, குழந்தை தோல்வி அப்படிங்கிற 2 விஷயம் மட்டும் நடக்காமல் சிம்மராசிக்கு இருக்கவே இருக்காது. சிம்மராசினியர்களே, உங்கள் சுயஜாதகத்தின்படி ஒரு திருமணம் இல்லது 2 திருமணம் இல்லது 3 திருமணம் இந்த மாதிரி என்ன இருந்தாலும் காதல் தோல்வி அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒன்று இருக்குங்க. அந்த ஒரு காதல் தோல்வி இல்லாமல் இருக்காது. அதே நேரத்தில் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது இருக்குங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு கண்டக சனி அப்படிங்கிறது நடக்குது, அதில் வக்ரகமாக இருக்கார். அதே நேரத்தில் இந்த வக்ரகம் அப்படிங்கிறதையும் கால்குலேட் பண்ணும்போது சின்னதொரு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் வாழ்க்கை பல விதங்களில் மாற்றமும் சந்தோஷமும் கொடுக்குங்கிறதையும் நம்புங்க.
வெளிநாடு செல்ல வாய்ப்புகளும் வெளியூர் பிரயாணங்களும் உங்களுடைய பொற்காலத்தை அதிகரிக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சிம்மராசி நேயர்கள் ரகசியம் பரம ரகசியத்தில் மூன்று முக்கியமான விஷயங்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த மூன்று முக்கியமான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு முதல் விஷயமாக, முக்கியமான விஷயமாக என்னென்னா, அடுத்தவர்கள் வந்து தான் நம்மளுக்கு ரோல் மாடலாக இருக்கணும்னு நினைக்காதீங்க. நான் இவரை மாதிரி வாழணும், அவரை மாதிரி வாழணும், நான் இவரை மாதிரி நல்ல பேர் எடுக்கணும், அவரை மாதிரி நல்ல பேர் எடுக்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இண்டிவிஜுவலாக நீங்கள் என்றைக்குமே பெரிய ஆள் ஆகணும். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுற மாதிரி வரணும். உங்களால் அடுத்தவருடைய திறமையை தாண்டி வெற்றி பெறுவதற்கான அமைப்புகள் உண்டு அப்படிங்கிற விஷயத்தை நம்புங்க. நம்பர் 2, நீங்கள் உதவி செய்கிறீங்களா? சரி, ரைட். எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக செய்யாதீங்க. உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய உலகம் இந்த உலகம் அப்படிங்கிறனால எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஸ்லோவாக மைன்யூட்டாக கொண்டு போங்க. அதில் சக்ஸஸ் ஆவீங்க அப்படிங்கிற முடிவு தெரிஞ்ச பின்பு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, உங்களை சுற்றி எல்லா விஷயங்களும் வெளியில் சொல்லுங்கள். நம்பர் 3, ராசியான ஒரு முக்கியமான விஷயம், ரகசியம் பரம ரகசியம். முடிஞ்ச வரைக்கும் சிம்மராசிக்காரர்கள் நீங்கள் அணிய வேண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி. வெள்ளியில் ஒன்று அருணா கயிறு போடுங்க, இல்லை வெள்ளி மோதிரம் போடுங்க, வெள்ளி காப்பு கூட போடுங்க. வெள்ளிங்கிறது உங்கள் உடம்புல கண்டிப்பாக இருக்கணுங்க, கட்டாயமாக இருக்கணும். திருமண வாழ்க்கையும் சரி, சற்று ஆரம்பத்தில் சுமாராக தான் போகும், போக போக நல்லா போகும். அதே நேரத்தில் குழந்தைகள் அப்படிங்கிறத விட உங்கள் வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். பெண்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து விடுபடுவதற்கு இந்த பாயிண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த பாயிண்டில் நான் ஒரு வேர்டு எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிறேன் சிம்மராசினியர்களே. எப்பொழுதும் சூரிய நமஸ்காரம் செய்யும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் பல வெற்றிகளை கண்டிப்பாக குவிக்க முடியும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். சேனல் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் சிம்மராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.